அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ அது பதிவில் வந்து முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் பாதிப்பில் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, செய்வினை பாதிப்பு, கட்டு, தடங்கள், போகிற காரியம் வெற்றி பெறல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது முக்கியமான பதிவாக இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ஒரே ஒரு முறை ஒன்று இருக்குது. தடையை உடைக்கணும், நெகட்டிவ் போகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், யார் பண்ணால் சரியாகும் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல. ஒரே நாளில் போயிட்டு யாரோ ஒருத்தர் இப்போ எங்கள் கையில் வராங்க, அப்படி பண்ணி கொடுத்தா கூட நாங்கள் சில பூஜை முறையை சொல்லித் தருவோம். அந்த தடையை வந்து அவங்க உடைக்கணும். நம்ம தாய்த்து எந்திரம் மந்திரம்லாம் கொடுப்போம், கொடுத்து அனுப்புவோம். அந்த கட்டெல்லாம் உடையணும், தடையெல்லாம் உடையணும். செய்வினை பாதிப்பு, நெகட்டிவ் கண்டிஸ்டி என்னென்ன பாதிப்பு இருக்கோ அத்தனையுமே வந்து அவங்க உடம்பை விட்டு போகணும். அதை போகிறதுக்கே தொண்ணூறு நாள் ஆகும். அது உடனே வந்து சரியாயிடும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் சும்மா உடனே சரியாயிடுச்சு அப்படிலாம் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஆகாது. திருப்பி அதோட முடக்கம்லாம் இருக்கும், எல்லாத்துலேயுமே முடக்கம், போகிற காரியம் நடக்கலை, தடை, கட்டு, அபிவிருத்தி கிடைக்கும், லக்கு ஆக்டிவேட் பண்ணோம். முயற்சி பண்ணி பா பார்த்தா தான் இதோட பலனே தெரியும். இது வந்து என்னென்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, ஒம்பது வாரம் தான். ஒம்பது வாரம் நாற்பத்தெட்டு நாள் கவுண்டிங் வரும். ஒம்பது வாரத்தை கூட்டினா கல்யாண தடை, தொழில் தடை, பண தட்டுப்பாடு, எதிரிங்க தொல்லை, செய்வினை பாதிப்பு, எத்தனை கட்டு இருக்குது, முடக்கம், வீட்டில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவி ஒத்துமை கடையில் அப்படின்றவங்களுக்கு இது வந்து ரொம்ப பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். விநாயகர் கையில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அது கூட எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு காலத்தில் தான் பண்ணணும். அதுக்கு மந்திரம் உண்டு, பூஜை முறையெல்லாம் உண்டு. பூஜை முறையெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வாங்கிக்கின்னு போகிற பொருள் பொருட்கள் தான். விநாயகரை வணங்கிட்டு வீட்டுக்கு வந்து பாருங்கள், மூணாவது வாரமே டிஃப்ரெண்ட் தெரியும். உங்கள் உங்கள் நட்சத்திரம் வந்து அது பதிவில் கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணணும், ஆண் பெண்ணு ரெண்டு பேருமே பண்ணலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட இதை முயற்சி பண்ணி பாருங்கள். வெற்றி கிடைக்குது, தோல்வின்றது உங்களுக்கே தெரிய வரும். இந்த பரிகாரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. பரிகாரம்லாம் யார் பண்ணணும்? பரிகாரம் ஏன் வந்து இன்னொருத்தவங்க கையில் பண்ண சொல்கிறோம்? அப்போ தான் நிறைவேற்றியே ஆகும்.
என்ன பூஜை பண்ணி தாய்த்தும் பொட்டு எந்திரம் இதெல்லாம் நாங்கள் கொடுத்தாலும் போய் இந்த இத்தனை நாள் போய் பரிகாரம் ஏற்றுங்க, பண்ணுங்க, விளக்கை ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிற காரணம் என்னென்னா, உங்களோட வரம் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி தரோம். நீங்கள் பண்ண பண்ண நீங்கள் வந்து உங்கள் கையில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாமே விளையும். நேரம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னா கூட பரிகாரம் தான் பண்ண சொல்லுவாங்க, பூஜையை பண்ண சொல்லுவாங்க. ஏன் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, அதிலெல்லாம் ஒரு ஐதீகமான ஒரு லாஜிக்குன்ற ஒரு விஷயத்தோட நீங்கள் கடவுள் கையில் பிரார்த்தனை பண்ணும்போது அது நூறு பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி தடையெல்லாம் உடைக்கிறதுக்கு விநாயகர் தான் முதல் தெய்வமே. நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன், தடை கொடுக்குறவரும் அவர் தான், தடையை எடுக்கிறவரும் அவர் தான். செல்வ கடாச்சாரம் கொடுக்கணும் அப்படின்னா கூட அவரை வணங்கினா தான் தெய்வங்களே வரும். அவரை தான் தீட்சையே பண்ணணும். இப்போ ஜோதிடத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தடை விழும். அப்போ காரணம் என்ன? அந்த தடையை விநாயகரை வணங்கினா போதுமா? வணங்கினா இப்படி விநாயகரை போய் கும்பிட்டுன்னே இருக்கிறேன் ஆனாலும் எங்களுக்கு தடை, அது கிடையாது. அதுக்குன்னு சில வழிமுறைலாம் இருக்குது. தடையை உடைக்கிறதுக்கு சில விளக்கேற்றுற முறை இருக்குது. அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அவரோட மந்திரங்கள்லாம் உண்டு. அப்போது அது சாத்தியம் வரும். இது என்னோடய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வி விருப்பம் இருக்கிறவங்க, ஐயா நீங்கள் எல்லா பதிவுலேயுமே வந்து கட்டணன்றது ஒன்று சொல்கிறீங்க பாருங்கள் அப்படின்றீங்க. கட்டணம் கட்டணம் வந்து குரு காணிக்கை தான். உங்களோட பிரச்சனை இன்னொருத்தன் கையில் போயிட்டு பல ஆயிரம் பல லட்ச ரூபாய் செலவு பண்ணுறதோட நீங்களே பண்ணி பாருங்கன்றதுக்கு தான் இத்தனை பதிவும் போடுறது. ஃபஸ்ட்டு இன்னொருத்தவங்களை நீங்கள் எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறீங்களோ உங்களை ஏன் நீங்கள் நம்ப மாட்டீங்க? நான் பண்ணால் தோற்றுருவேன் அப்படின்ற மாதிரி தான் அது. அதுக்கு தான் வந்து உங்கள் கையில் கொடுக்குறது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கட்டணன்றது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட வேல்யூன்றது ஒன்று இருக்கும். கட்டணன்றது குரு காணிக்கை. இப்போ ஒரு மந்திரம் குரு தீட்சை மாதிரி அந்த கட்டணன்றது பதிவில் கொடுக்குறது. அதை வந்து தப்பாக எடுத்துக்கினீங்கன்னா அது உங்களோட பொறுப்பு. இப்போ டியூஷனுக்கு போகிறீங்கன்னா காசு கொடுக்காம டியூஷன் நடத்தி கொடுத்துருவாங்களா? இது வந்து உங்களை வாழ்க்கையை நம்மளை காப்பாற்றுறதுக்கு என்னோடய அனுபவ பாடத்தை வந்து தான் நான் இப்போ நான் பதிவில் கொடுக்குறது. கட்டணம் கட்டணம்ன்றதுக்கு காரணம் என்னென்னா, கஷ்டம் இல்லாமல் எதுவுமே இஷ்டப்பட முடியாதுன்றதுனால தான் கட்டணன்றது. அதை முயற்சி பண்ணி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அதை எடுத்தும் பண்ணுவீங்க. பரவாயில்லைங்க ஐயா, நீங்கள் கொடுங்க, நாங்கள் பண்ணுறோம். குருன்றது வேறு, பரவாயில்லன்றது வேறு, உங்களோட கருமான்றது அது. ஒரு பூஜை பண்ணுறதுக்கு ஒரு மந்திரம் இதெல்லாம் கொடுக்குறோன்னா அது வந்து தீட்சையாக உங்களுக்கு வேலை செய்யும், குருவாக இருந்து உங்களுக்கு வேலை செய்யும். அதனால தான் வந்து அந்த காணிக்கை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா எல்லாமே பப்ளிசிட்டிக்காக வீடியோவில் போட முடியாது. ஏன்னா யூடியூப்ன்றது பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்க்குறது.
ஓகேங்களா? தெரியாத விஷயங்களை வந்து நாங்கள் பதிவில் போடும்போது அவங்க தெரிஞ்சிங்கன்னா அவங்க ஒரு வியாபாரியாக பண்ணுவோம், வியாபாரமாக பண்ணுவாங்கன்றதோட நீங்கள் நீங்களே பண்ணலாம். இன்னொருத்தவங்களை நம்புறதோட நீங்களே முயற்சி பண்ணி நீங்களே வெற்றி பெறலாம்ன்றதுனால தான் இத்தனை பதிவும் நான் போட்டுன்னு வர்றது. கட்டணம் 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 கட்டணன்றது போடுறது என்னடானா, உங்களை நீங்களே நம்பி நீங்களே தெய்வத்தை வன வர வைக்கலாம். உங்களோட குல தெய்வத்தை கூட நீங்கள் இஷ்டமாக நீங்கள் வர வைக்கணும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும், தவிர இன்னொருத்தர் யாராலையும் அதெல்லாம் முடியவே முடியாது. நான் உங்கள் குல தெய்வத்தை வந்து நிற்க வச்சிருவேன், நிற்க வைக்கலாம் முடியாது. அதோட பிரார்த்தனையை கொடுக்க முடியும். குலதெய்வ யந்திரமோ பூஜையோ மந்திரமோ அதெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் அதை யார் உச்சாரணம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் பண்ணணும். நீங்கள் பண்ணாதான் உங்கள் வீடு செல்வ செழிப்பாக இருக்கும். இன்னொருத்தன் கொடுக்குறான் பண்ணுறான் அப்படின்னா கூட நான் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, நீங்கள் போய் எடுத்துன்னு போய் வைங்கன்றதுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பண்ணாதான் அது சாத்தியம் வரும். என் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, மிஸ்டு கால் கொடுக்காதீங்க. தொடர்பு கொண்டே பேசலாம். வாட்ஸ்அப்பில் ஐயா எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய கட்டணத்தை அதில் செலுத்துவேன். நீங்கள் என்னென்ன பூஜையில் பண்ணணும் அன்றது உங்களுக்கு வழிமுறையில் கொடுப்பேன். ஒன்பதே வாரம்தான் லைஃப் ஸ்டைல் எப்படி மாறுதுன்றது நீங்களே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கலாம். எல்லாருக்குமே ஒரே மாதிரி வராது. தசா புத்தி உங்களோட ஜாதகத்தில் உங்களோட நட்சத்திரம் இதை அனுப்பும்போது உங்களுக்கு எல்லாமே என்ன கணபதியோட மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் பண்ணிட்டு என்னென்ன பொருளை நீங்கள் வந்து கடவுளுக்கையில் நீங்கள் பூஜை முறையில் வச்சிங்கன்னா உங்கள் உடம்பு உங்களுக்கே உங்களுக்கே தெரிய வரும். தெய்வ கடாட்சரம் தெரிய வரும். எல்லாம் தடையும் உடையும். முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.